இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் மறைசாட்சி கிறிஸ்பின் மற்றும் கிறிஸ்பினியன். பிறப்பு 3ஆம் நூற்றாண்டு, ரோம், இத்தாலி. இறப்பு 287, சோய்சோன்ஸ், பிரான்ஸ். பாதுகாவலர்கள், காலணி தயாரிப்பவர்கள் மற்றும் தையல் தொழிலாளர்கள். இப்புனிதர்கள் இருவரும் உயர்தர குடும்பத்தில் பிறந்தவர்கள். இருவரும் உடன் பிறந்த சகோதரர்கள். இவர்கள் வட பிரான்சில் நற்செய்தியை போதித்தவர்கள். செருப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரிந்து ஏழை மக்களுக்கு உதவி செய்தார்கள். இடைவிடாமல் ஏழைகளுக்காக உழைத்தார்கள். இவர்கள் கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க மேக்சிமினியான் என்பவன் தடை விதித்தான். அதை மீறி இருவரும் கிறிஸ்துவை அறிவித்தனர். கிறிஸ்துவ நெறியில் வாழ அனைவரையும் தூண்டினர். இதனால் மேக்சிமியான் கோப வெறி கொண்டு இருவரையும் எரியும் மெழுகில் இறக்கினான். மிக குளிர்ந்த நீரில் நாள் கணக்கில் நிற்க வைத்தான். அப்போதும் இருவரும் சிறிதும் மனந்தளராமல் நற்செய்தியை அறிவித்தனர். இவர்களின் செயல்களைக் கண்ட மேக்சிமியான் இன்னும் வெறி கொண்டு தவறாக தீர்ப்பிட்டு கொன்றான். இவர்களது ஜெபம். உண்மையின் பரம்பொருளே எம் இறைவா, நீர் இவ்வுலக மக்களின் மத்தியில் வாழ்கின்றீர் என்பதை என் வாழ்வின் வழியாக பறைசாற்றிய இன்றைய புனிதர்களை எமக்கு முன்மாதிரியாக தந்தீர். இவர்களின் வேண்டுதலால் நாங்கள் உமது வார்த்தைக்கு செவிமடுத்து நீர் காட்டும் உம் வார்த்தையின் பாதையில் நடக்க எமக்கு உம்மருள் தாரும். ஆமென். நாளை மற்றொரு புனிதையின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.